கனடாக்காரரின் கெம்பலுக்கு பம்மிய சிறிவாத்தி. கனடா சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் அங்கு நடந்த மக்கள் சந்திப்பிலும் கலந்து கொண்டு சரமாரியான கேள்விகணைகளுக்கு பதிலளிக்க திணறினார். உங்களோட கையாலாகத்தனத்தினால் உங்களால் தலைவராக பொறுப்பேற்க முடியாமல் போனது. நடந்தது இனவழிப்பு இல்லை என்று சொல்லக்கூடியவர்களோடு நீங்கள் இணைந்து கூடவே இயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியானவர்களை அமைப்பில் ஏன் வைத்திருக்கின்றீர்கள்? நாங்கள் 70 வருடமாக கத்திக் கொண்டிருப்பதை நீங்கள் நாசம் பண்ணுகிறீர்கள் என்றெல்லாம் கேள்வி எழுப்பினர். கருத்துக்களால் தாக்கினர் கனடாக்கார தமிழர்கள். நீங்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட முறையில், அதாவது ஜாப்பில் தவறு உண்டு என உங்களோட கட்சியை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். அப்போ 70 வருடமாக எவ்வளவோ தலைவர்கள் இப்படித்தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா? தமிழரசு கட்சியை ஒரு தேச துரோக கட்சியா என்று கேள்விகளும் கருத்துக்களும் மல்டிஃபரல் எரிகணைகளாக வந்து வீழ்ந்தன. சில கேள்விகளின் போது ஸ்ரீதரனை சிறிது தடவி கொடுத்தவர்கள் சுமந்திரனை காரி உமிழ்ந்தார்கள். சுமந்திரன் மீதான புலம்பெயர் தமிழர்களின் வெறுப்பு கொஞ்சமாக மதில் மேல் பூனையாக இருக்கும் ஸ்ரீதரன் மீது விழுந்தது. பெரும்பாலும் வந்த கேள்விகள் தமிழரசு கட்சியின் உள்கட்சி குத்துப்பாடுகள் பற்றியதாகவே இருந்தன. நாளுக்கு ஒரு வழக்கு என தமிழரசு கட்சி நீதிமன்ற வாசலில் நிற்க காசு கொடுத்த புலம்பெயர் தமிழர்கள் வீட்டுக்கு அடங்கா பிள்ளையை ஊராவது திருத்த வேண்டும் என்ற தோரணையில் ஸ்ரீதரனை வைத்து வாங்கினார்கள். எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லித்தான் போக வேண்டும் என்றும் முரண்டு பிடித்தார்கள். ஸ்ரீதரன் வழமை போல எவ்வளவு அடி அடித்தாலும் நான் தாங்குவேன் என்பது போல அசடு வழிந்து கொண்டே ஏதேதோ பதில் சொல்லி சமாளித்துக் கொண்டார். புலம்பெயர் தமிழர்களின் கொடுப்பனவில் அரசியல் செய்யும் ஸ்ரீதரன் நக்கினார் நாவிழந்தார் என்பதற்கமைய கனடாக்காரரின் கெம்பலுக்கு பம்மினார்.
அரசியல் உரிமை உள்ள ஒரு சுதந்திரமான இனம். அந்த அரசியல் உரிமைகள் எங்களிடம் இன்றைக்கும் நீறு பூத்த நெருப்பாக எங்களுக்கு அது கனன்று கொண்டு இருக்கின்ற காரணத்தால் தான் அந்த ஒத்த கொள்கைகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆர்வம் உங்கள்ட்ட கூட இருக்குது, எங்கள்கிட்ட சில குறைய இருக்குது. அந்த ஆர்வ கோளாறுல நாங்கள் சில வேளை கோபமாக கதைத்துக் கொள்வோம். ஆனாலும் எல்லார்ட்டையும் நாங்கள் ஒரு தெளிவான பார்வையை வச்சிருக்கிறோம். 15 ஆண்டுகள் என்பது ஒரு பெரிய விடயம் அல்ல. சாதாரணமாக நீங்கள் அயர்லாந்து 600 வருஷம் போராடி தான் தன் இடத்துக்கு போயிடும். யூதர்கள் 300 வருஷங்கள் போராடி 60 லட்சத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் கொன்றொழிக்கப்பட்டு தான் ஒரு சுதந்திர தேசத்தை உருவாக்கினாங்க. நாங்கள் 80 வருஷங்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறோம். ஆயுத போராட்டம் இன்றைக்கு 15 வருடங்களுக்கு முதல் மௌனிக்கப்பட்டிருக்கு. ஆனால் தொடர்ந்து ஒரு 30 ஆண்டுகள் நாங்கள் ஆயுத போராட்டத்தில் உலகத்தின் கண்களை விரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு அதுல தொடர்ச்சி தான் எங்களை தொடர்ந்தும் தக்க வைக்கும். ஆகவே நாங்கள் உங்களுக்கு முதல் சொன்னது போல ஒரு தோற்று போன இனம் அல்ல. எங்களுடைய பணிகளில் நாங்கள் இப்பொழுதும் அரசியலிலே நாங்களும் நீங்களும் ஒன்றாத்தான் இருக்கிறோம். ஆனால் எங்களிடம் இருக்கிற சில தேவைகள் அல்லது ஏக்கங்கள், மனதில் இருக்கிற இது நடக்குமோ நடக்காதோ என்ற சந்தேகங்கள் எங்களை சில நேரங்களில் கோபம் கொள்ள வைக்கும், உங்கள்கிட்ட அந்த எண்ணங்களை வைக்கும். ஆனாலும் வருகின்ற காலங்கள் நம்பிக்கை தரக்கூடிய காலங்களாக மாறும். நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையோடு பலத்தோடு பயணிப்போம். அந்த ஊடகங்களான நீங்கள் தான் செய்திருக்கிறீர்கள். இன்றைய புலம்பெயர் மக்களுடைய உதவியில தான் இந்த பெரிய வெள்ளம் வந்தா என்ன, வறட்சி வந்தால் என்ன, அல்லது கொரோனா வந்த பொழுதும் சரி, கை கொடுத்தது முழுவதும் புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தமிழர்கள்.